ஓம் ஸ்ரீ சாய்ராம். ஏப்ரல் 22, 2024. சுவாமி வழங்கும் இன்றைய அருளமுதம். ஒரு மனிதனுக்கு உடல் தேர் போன்றது. உடலின் வெவ்வேறு பாகங்கள் ஒரே காரின் வெவ்வேறு பாகங்களைப் போலவே வெவ்வேறு செயல்பாடுகளை கொண்டுள்ளன. வாழ்க்கையின் 4 புருஷார்த்தங்களான தர்மம், அர்த்தம், காமம் மற்றும் மோட்சம் ஆகியவை 4 சக்கரங்களை ஒக்கும். அந்த சக்கரங்கள் விசுவாசம் என்னும் காற்றால் நிரப்பப்பட வேண்டும். காற்று இல்லாமல் சக்கரங்கள் ஓடாது. சக்கரங்கள் சரியாக இயக்கப்பட்டால் மட்டுமே அவற்றால் நகர முடியும். அவ்வாறே மனித உடல் மனத்தால் இயக்கப்படுகிறது. மனம் செயல்பட புத்தியின் சுவிட்சை இயக்க வேண்டும். வயிறுதான் மனித உடல் எனும் தேருக்கான இயந்திரம். நீங்கள் உட்கொள்ளும் உணவுதான் பெட்ரோல். இறைவனே உடலுக்கான தேரோட்டி, அதுவே ஆத்மா. இதை புரிந்து கொண்டால்தான் மனித வாழ்வின் இலக்கை ஒருவரால் அடைய முடியும். தெய்வீக அருளுரை, செப்டம்பர் 23, 1997. ஆன்மீக பயணம் சீராகவும் விபத்துக்கள் இன்றியும் இருக்க இதயத்தை தொடர்ந்து சுத்தம் செய்வது அவசியம் என்கிறார் பகவான் ஸ்ரீ சத்ய சாய்பாபா. ஓம் ஸ்ரீ சாய்ராம். ஓம் ஸ்ரீ சாய்ராம். ஓம் ஸ்ரீ சாய்ராம்.